பில் ஈமான் வலா தஜஅல் ஃபீ குலூபினா, இறைவா எங்களுடைய உள்ளத்துல நீ ஆக்கி விடாதே, கில்லன் லில்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களை பற்றிய குரோதங்களையோ விரோதங்களையோ வெறுப்புகளையோ எங்களுடைய உள்ளத்துல நீ ஆக்கி விடாதே என்கின்ற துவாவை அல்லாஹ் முன் வைக்கிறான். இப்ப இந்த துவாவை நாம் அல்லாஹ்விடத்துல கேட்கும் பொழுது உலகத்துல நம்ம கூட வாழக்கூடிய நம்முடைய குடும்பத்தினர்கள், நம்முடைய குடும்ப உறவுகள், நம்முடைய சகோதரர்கள், நம்முடைய சொந்த பந்தங்களோடு இணைந்து வாழக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்துவான். யாரிடத்திலும் எந்த நிலையிலும் சண்டை இல்லாத ஒரு நிலையை அல்லாஹு தாலா இந்த துவாவை கேட்பதன் மூலமாக நமக்கு ஏற்படுத்தி தரான். எவர் ஒருவர் யாரிடத்திலும் எதற்காக வேண்டியும் சண்டையிட்டுக் கொள்ளாமல் வாழ்றாரோ, சண்டையே போடுறதில்லை, யாருக்கிட்ட போனாலும் கண்ணியமா இருந்துக்கிறார், அவர் போனாலே வர்ற சண்டை நின்று போயிடும். அவ்வளவு எந்த பிரச்சனையா இருந்தாலும் சமாதானமா போயிடுவார், யார் மீது கோபப்பட மாட்டார். இன்னும் சொல்ல போனா பழி வாங்குவதற்கு உண்டான எல்லா விதமான உரிமையும் அவருக்கு இருக்குது, உரிமை இருக்குது, பழி வாங்குறதுக்கு உண்டான சக்தி இருக்குது. அவர் நினைச்சா பழி வாங்கிடலாம். இந்த மாதிரி ஒரு சூழல் கையில கிடைச்ச பொழுதும் எவர் ஒருவர் சண்டையிடவில்லையோ, எவர் ஒருவர் பழி வாங்கவில்லையோ, எவர் ஒருவர் அப்படியே விட்டு கொடுத்துட்டு போறாரோ அவரை அல்லாஹ் அதிகமாக விரும்புகிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். எல்லாம் வல்ல இறைவன் இந்த யார் யாரு கூடெல்லாம் நமக்கு விரோதங்கள் ஏற்பட்டிருக்கும், விரோதம் இல்லாம குரோதம் இல்லாம வெறுப்பு இல்லாம நாம இங்க வாழல. சோ கிட்டத்தட்ட சொந்த உறவுகளையே என்ன செய்யறோம், சில சில மனஸ்தாபங்களின் காரணமாக பிரிஞ்சு இருக்கிறோம், கூட பிறந்த சகோதரர்களை பிரிஞ்சு இருக்கிறோம். இன்னும் சொல்ல போனா எத்தனை நபர்கள் பெற்றோர்களிடத்துல பேச்சுவார்த்தை இல்லாம இருக்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம பிரிந்து இருக்கிறோமே, பிரிந்து கிடக்கக்கூடிய அந்த உறவுகளை அல்லாஹ் ஒன்று சேர்த்து வைப்பானாக. எல்லோரிடத்திலும் அன்போடும் பாசத்தோடும் அரவணைப்போடும் வாழக்கூடிய நல்ல வாழ்க்கையை ரப்பல் ஆலமீன் நம் அனைவருக்கும் வழங்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.